அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நபித்தோழர்களில் ஹக்கீம் பின் ஹிசாம் என்ற ஒரு நபித்தோழர் இருந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்து, அதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் காலம், உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இப்படி நான்கு ஹலீஃபாக்கள் காலத்திலும் வாழ்ந்து அதற்கு பிறகு ஹஸரத் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க காலத்தில் தான் இவங்க மரணிக்கிறாங்க. ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க காலத்தில் வரக்கூடிய மக்கள் வரி பணம், அது மாதிரி அரசு கருவூலகத்தில் இருக்கக்கூடிய காசு பணங்கள், இதையெல்லாம் தேவையுடையவர்களுக்கு தகுதியானவர்களுக்கு அவ்வப்போது பங்கு வச்சு கொடுப்பாங்க, பிரித்து கொடுப்பாங்க. அப்படி பங்கு வைத்து கொடுக்கக்கூடிய நேரத்தில் வந்து ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள கூப்பிட விடுவாங்க, வாங்க உங்களுக்கு ஒரு பங்கு தரேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வரமாட்டாங்க. கூப்பிட விடுற எல்லா சஹாபாக்களும் வந்துடுவாங்க, வந்து அவங்களுக்கு அவங்களுக்கான பங்களிப்பை வாங்கிட்டு போவாங்க. ஆனால் ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க மட்டும் வரவே மாட்டாங்க. இது அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க காலத்தில் மட்டுமல்ல, அதற்கு பிறகு வந்த எல்லா கலீஃபாக்கள் காலத்திலும் இதே நிலை தொடர்ந்தது. அந்தந்த கலீஃபாக்கள் கூப்பிட விடுவாங்க, நான் வர முடியாது, எனக்கு வேண்டாம், நான் வாங்க மாட்டேன் அப்படின்ட்டு சொல்லிடுவாங்க. கடைசி வரைக்கும் அவங்க மௌத்து வரைக்கும் அவங்க யார்ட்டையும் வாங்கவே இல்லை. இத்தனைக்கும் அவங்க வந்து அவங்களா முன் வந்து எனக்கு வேணும்னு கேட்கல, இவங்களா கூப்பிட விட்றாங்க, வாங்க உங்களுக்கு தர்றோம் அப்படின்ட்டு. ஆனால் வேண்டான்ட்டுருவாங்க. மௌத்து வரைக்கும் யார்ட்டையும் வாங்கவே இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் அவங்க ஏதோ ஒரு பொருளை மக்களுக்கு பங்கு வச்சு கொடுத்துட்டு இருக்கும் பொழுது இதே ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்து எனக்கு ஒரு பங்கு தாங்க அப்படின்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தாங்க. மறுபடியும் யாரை சொல்லலாம் எனக்கு இன்னும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தாங்க. மூணாவதும் கேட்டார், யாரை சொல்லலாம் எனக்கு இன்னும் வேணும். இப்படி மூணு தடவை கேட்ட உடனே கொடுத்துட்டாங்க, இல்லைன்னு சொல்லலை. கொடுத்த பிறகு அவரை கூப்பிட்டு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, இந்த உலகம் இருக்குதே பார்க்கறதுக்கு ரொம்ப பசுமையாக இருக்கும், ரொம்ப இனிப்பாக தெரியும். ஆனால் இந்த உலகம் வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய செல்வங்கள், காசு பணங்கள், அதை வந்து ஆசைப்படக்கூடாது, வேணும் வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது, யார்கிட்டையும் போய் கையேந்தக்கூடாது.
வம்படியாக அதை இழுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. யாருக்கு அல்லாஹு தாலா அவன் புறத்திலிருந்து அவர் ஆசைப்படாமல், யார்கிட்டையும் போய் கேட்காம, யாரையும் வற்புறுத்தாமல் அல்லாஹுவா பார்த்து யாருக்கு கொடுக்குறானோ அந்த செல்வம் வந்து பரக்கத்தான செல்வமாக இருக்கும். அல்லாஹ் விசாலமான ஒரு நிலையை அந்த பொருளாதாரத்தில் அல்லாஹ் கொடுத்துருவான். இல்லை எனக்கு வேணும், எனக்கு தாங்க அப்படின்னு கேட்டு எதிர்பார்த்து ஆசைப்பட்டு ஒரு பொருளை நீ ஒருத்தர் ஒருத்தர்லேருந்து வாங்குற அப்படின்னு சொன்னால் அது பரக்கத்தான பொருளாதாரமாக இருக்காது. அதிலிருந்து பரக்கத்தை அல்லாஹ் எடுத்துருவான். கேட்டு பெறுவதற்கும் கேட்காமல் அல்லாஹ்வாக கொடுப்பதற்கும் பெரிய வித்தியாசம் உண்டு. அதனால் காசு பணத்தை வந்து எதிர்பார்க்கக்கூடாது. அவர் தரணும் இவர் தரணும் அப்படின்னு சொல்லி அவர் தரமாட்டாரா இவர் தரமாட்டாரா எதிர்பார்க்கவே கூடாது. அல்லாஹ்வாக பார்த்து கொடுக்குறான் பார்த்தீங்களா, அதில் தான் பரக்கத்து அதிகம். அப்போ கூப்பிட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து கேட்கக்கூடாதுப்பா, அல்லாஹ்வா பார்த்து கொடுக்கணும், நீ யார்ட்டையும் போய் கையேந்தக்கூடாது, நிற்கக்கூடாது, எதிர்பார்க்கக்கூடாது, அதில் தான் அல்லாஹ் பரக்கத் செய்வான் அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே சஹாபிக்கு அந்த நேரத்தில் சொன்னாங்க. அப்போ ஒரு வார்த்தை சொன்னாங்க இந்த சஹாபி, யா ரசூலல்லாஹ் வல்லதி பஅஸக பில் ஹக்கி, அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், லா அர்ஸவு அஹதன் பஅதக ஷைஅன் ஹத்தா உஃபாரிக துன்யா, இந்த உலகத்தை விட்டு நான் பிரியிற வரைக்கும் நான் யார்கிட்டையும் போய் கேட்க மாட்டேன், கையேந்த மாட்டேன், எனக்கு கொடுங்கன்னு சொல்லி போய் நிற்க மாட்டேன் அப்படின்ட்டு அந்த சஹாபி வந்து ஒரு சத்தியம் செஞ்சாங்க. அதை தான் கடைசி வரைக்கும் அவங்க வந்து பின்பற்றினாங்க, மூத்து வரைக்கும் அதை காப்பாற்றினாங்க. கூப்பிட விட்டும் கூட போகலை, வேண்டான்னு மறுத்துட்டாங்க. அந்த ஒரு செல்வம் எனக்கு வேண்டாம், அல்லாஹ்வா பார்த்து எதை கொடுக்குறானோ அதுதான் எனக்கு வேணும், யாருடைய யாருடைய கையிலிருந்தும் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு எதுவும் என் கைக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் நின்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு இந்த சுயமரியாதையை கற்றுக் கொடுத்தாங்க. யாருடைய வீட்டுக்கு முன்னால் போய் நிற்காதீங்க, எனக்கு வேணும்னு சொல்லி கேட்காதீங்க, எதையும் எதிர்பார்க்காதீங்க, அல்லாஹ் பார்த்து கொடுக்குறானா வாங்கிக்கோங்க, எதையும் எதிர்பார்த்து போய் கேட்டால் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போய் கேட்கறதுக்கு போய் நிற்காதீங்க, அது உங்களுடைய சுயமரியாதைக்கு அழகல்ல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சுயமரியாதையை கற்றுக் கொடுத்தாங்க. பொதுவாகவே மனிதனுக்கு வந்து கண்ணியம் இருக்கணும் அப்படின்னு நினைப்பான், மரியாதை இருக்கணும் அப்படின்னு நினைப்பான். யாருக்கு முன்னாலேயும் தன்னுடைய மரியாதை, மானம், கண்ணியம் போயிடக்கூடாது அப்படின்னு நினைப்பான். அது பெரிய ஆள் மட்டும் இல்லை, சின்ன பிள்ளையாக இருந்தாலும். ஒரு சின்ன பையன், ஃபஸ்ட்டு செகண்ட் படிக்கிற பையன் வைங்களேன், அவன் ஏதாவது தப்பு செஞ்சான் அப்படின்னா தனியாக கூப்பிட்டு வான் பண்ணால் ஒன்றும் சொல்ல மாட்டான். நாலு பேருக்கு முன்னால் திட்டி பாருங்கள், அவனுக்கு பிடிக்காது. எல்லாருக்கும் முன்னால் வச்சு திட்டுறாரு, எல்லாருக்கும் முன்னால் வச்சு அடிக்கிறாரு அப்படின்னு சொல்லுவான். சின்ன பையனுக்கு கூட அந்த ஒரு மரியாதை இருக்குது, இந்த மானத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. நம்ம கண்ணியம் எந்த இடத்துலையும் வந்து போயிடக்கூடாது அப்படின்னு மனிதனுடைய எதிர்பார்ப்பு. ஆனால் சில நேரங்களில் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொன்னால், உலக ஆதாயங்களுக்காக சில காரியங்கள் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக உயிரை விட மேலாக மதிக்க வேண்டிய மானத்தை அடகு வச்சிடறான். அந்த நேரத்தில் அவன் வந்து மானத்தை வந்து பார்க்கறதில்ல, காரியம் நடந்தால் போதும், விஷயம் ஆனால் போதும் அப்படின்னு நினைக்கிறான். யார்கிட்ட வேணாலும் போய் காலில் போய் விழுறதுக்கு மனிதன் தயாராக இருக்கிறான். போய் நின்று பேசுகிறான், வீட்டு வாசலில் கதவை தட்டுறான். ஏன்னா அவன் காரியம் நடக்கணும். அந்த நேரத்தில் அவனுடைய மானமோ கண்ணியமோ மரியாதையோ பெருசாக தெரியறதில்லை. சுய மரியாதையை அடகு வைத்து விட்டு காரியங்கள் நடக்க வேண்டும் என்பது அல்ல. சுய மரியாதையை என்றைக்குமே இழக்கக்கூடாது என்றுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். ஒரு ஹதீஸில் வருது, ஒமன் தலஅ லிகனியின் லியனான ஃபضல மா இன்தஹு அஹ்பத்தல்லாஹு அமலஹு. ஒரு செல்வந்தனுடைய காசு பணம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு செல்வந்தனுக்காக யார் தலை குனிந்து நடக்கிறாரோ, அவன்கிட்ட அந்த காசு பணத்தை நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் பணிஞ்சு போகிறாரோ, அவருடைய அமல்களை அல்லாஹ் அழிச்சிருவான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவராக கொடுக்குறாரு, அது வேற விஷயம். அது கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப வளைஞ்சு நெளிஞ்சு போகிறது, பணிஞ்சு போகிறது, குழஞ்சி பேசுகிறது, இதெல்லாம் islam வந்து வன்மையாக கண்டிக்கிறது. அதெல்லாம் இருக்கக்கூடாது. பணிவு இருக்கலாம், ஆனால் பணிஞ்சு போகக்கூடாது யாருக்கும். சஹாபாக்கள் அத்தனை பேர்ட்டையும் பணிவு இருந்தது. பணிவுக்கும் பணிஞ்சு போகிறதுக்கு என்ன வித்தியாசம்? எல்லா இடத்துலையும் தன்னை சாதாரணமானவனாக காட்டிக்கொள்வது, உயர்ந்த அந்தஸ்தில் இருந்தாலும் பெரிய அதிகாரத்தில் இருந்தாலும் தான் ஒரு சாதாரணமான அல்லாஹுவின் அடிமை என்று காட்டிக்கொள்வதற்கு பெயர் பணிவு. காரியம் நடப்பதற்காக ஒருத்தரை போய் பணிஞ்சு நிற்கிறது, குழஞ்சி பேசுறது, இது வந்து பணிஞ்சு போகிறது. சஹாபாக்கள்கிட்ட பணிவு இருந்தது, யார்கிட்டையும் பணிஞ்சு போகலை. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஆட்சி காலத்தில் சிரியா வெற்றி கொள்ளப்பட்டது, பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்பட்ட அந்த நேரத்தில் பைத்துல் முகத்தஸுக்கு வர்றாங்க. முதன் முதலாக ஒரு ஹலீஃபாவாக வெற்றி கொள்ளப்பட்ட அந்த நகரத்தை பார்வையிடுவதற்காக, பார்க்கறதுக்காக, அந்த அதிகாரத்தை கையை கைப்பற்றுவதற்காக முதல்ல ஒரு ஹலீஃபா ஒரு ஒரு ஊருக்கு வர்றாரு. வரும்போது எதில் வருவாங்க? இன்றைக்குமே பென்ஸு கார்லாம் கிடையாது. சாதாரணமான ஒரு ஒட்டகத்தில் அவரும் இன்னொரு ஒரு சஹாபியும் கூட துணைக்கு அழைச்சிட்டு வர்றாங்க. ஒரு ஒட்டகம்தான், மாற்றி மாற்றி பயணிக்கணும். இது அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய முறை. ஒரு தடவை நான் ஏறி உட்காந்துக்குவேன், நீ ஒட்டகத்தை பிடிச்சிட்டு வரணும். அடுத்து வந்து நீ உட்காந்துட்டு வரணும், நான் ஒட்டகத்தை பிடிச்சிட்டு வருவேன். இதுதான் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய முறை. அப்படியே வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. கரெக்டாக ஊருக்குள்ளே நுழையும் பொழுது உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒட்டகத்தை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அவ கூட வந்தவர் மேலே உட்காந்துருக்கிறார். எங்க ஷாமுக்குள்ளே நுழையும் பொழுது மக்கள்லாம் ஹலீஃபா வர்றாரு அப்படின்ட்டு ஊரே எதிர்பார்க்குது, ஜனாதிபதி வர்றாரு அப்படின்ட்டு ஊரே எதிர்பார்த்துட்டு இருக்குது. அந்த நேரத்தில் அப்படியே மாற்றி மாற்றி பயணிச்சுட்டு வந்தவங்களுக்கு கரெக்டாக ஊருக்குள்ளே மக்கள் பார்க்குற மாதிரியான அந்த பகுதியில் வரும் பொழுது உமர் இப்னு கத்தாப் கீழேயும் கூட வந்தவர் மேலேயும் உட்காந்துருக்கிறார். ஆனால் எந்த ஒரு தயக்கமும் இல்லை. நான் ஒரு ஹலீஃபா, நான் ஒரு ஜனாதிபதி, மக்கள் பார்த்தா என்ன ஆகிறது அப்படிங்கிற எந்த ஒரு எண்ணமும் இல்லாமல் அவங்க பாட்டுக்கு அசால்ட்டாக ஒட்டகத்தை பிடிச்சிட்டு வர்றாங்க. மக்கள்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க நினச்சிக்கிட்டாங்க மேலே உள்ளவர் தான் கலீஃபான்னு விளங்கிக்கிட்டாங்க. ஆனால் கீழே பிடிச்சிட்டு வர்றவர் தான் கலீஃபா, கையில் பிடிச்சிட்டு வர்றாரு. கிட்ட வந்த உடனே அவராக போய் ஒட்டகத்தை ஒரு இடத்துல போய் கட்டி போடுறாரு. கட்டி போடுறாங்க. கையில் போட்டு காலில் போட்டிருந்த அந்த மோசான்னு சொல்லுவாங்க, கால் உறை, அதை எடுத்து இப்படி தோலில் மாட்டி போட்டுக்கிட்டாங்க. மம்மட்டி எடுத்து தோலில் போடுற மாதிரி காலில் போட்டிருக்கக்கூடிய அந்த கால் உரை எடுத்து தோலில் போட்டுக்கிட்டு ஒட்டகத்தை பிடிச்சி அதை இடத்துல கட்டி போட்டுக்கிட்டு ட்ரெஸ்ஸை பார்த்தா அங்கே எங்கேயும் ஓட்டை கிழிஞ்சல். இதை பார்த்துட்டு அங்கே இருந்த அபு உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, என்ன கலீஃபா அவர்களே, இப்படி ஒரு காட்சியிலையா உங்களை வந்து மக்கள் பார்க்கணும், உங்களை ஒரு பெரிய ஒரு கலீஃபாவாக ஜனாதிபதியாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள், கொஞ்சம் உங்களை கொஞ்சம் மாற்றிருக்க கூடாதா அப்படின்னு கேட்டாங்க. கொஞ்சம் நல்லா ஆடையை உடுத்திட்டு வந்திருக்கலாம், அல்லது வந்து இங்கே ஊருக்குள்ளே வரும்பொழுதாவது நீங்கள் மேலே உட்காந்து வந்திருக்கலாம், அப்படி செஞ்சிருக்கலாமே அப்படின்னு கேட்கும் பொழுது உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலான்னு சொன்னார்கள், அல்லாஹ் இதில் எங்களுக்கு கண்ணியத்தை வைக்கலை, எங்களுக்கு கண்ணியத்தை கொடுக்கறது ஆடையோ அல்லது வெளி தோற்றங்களோ அல்ல, அல்லாஹ் நமக்கு இஸ்லாத்தை கொடுத்துருக்கிறான், ஈமானை கொடுத்துருக்கிறான், அதுதான் கண்ணியம். அந்த கண்ணியத்தை அல்லாஹ் கொடுத்துட்டான், இதுக்கு மேலே வேற என்ன கண்ணியம் வேணும் அப்படின்னு கேட்டாங்களாம் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. பணிவின் உச்சமாக சிகரமாக இருந்தார்கள். ஆனால் எங்கேயும் போய் பணிஞ்சு நிற்கலை. அதிகாரத்திற்கு முன்னால் காரியம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அது தன்னுடைய காரியமோ அல்லது ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய காரியமோ, எதற்காகவும் யாருக்கு முன்னாலேயும் தலை தலை குனிந்து சுயமரியாதையை இழந்து ஒரு காரியத்தை சாதிக்க வேண்டும் என்று என்னைக்கும் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நினைச்சதில்லை. அவங்க மட்டுமில்லை, எந்த சஹாபியும் நினைச்சதில்லை. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சுயமரியாதையை கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மளுடைய கண்ணியத்தையும் பாதுகாப்பானாக. யாருக்கு முன்னாலும் நம்முடைய மான மரியாதை போய்விடாமல் கடைசி வரைக்கும் சுயமரியாதையோடு வாழக்கூடிய சமூகமாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹுர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.